ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் பதினாறு. S A group and S S group of company சேர்மனோட சின்ன மருமகன் அவர். ஊரறிய நாங்கள் பெண்ணை கொடுக்கும்போது நீ ஏன் தனியாக அவரை அறிமுகப்படுத்தணும் என்றார் மருதவேல். பிரமோத்திற்கு முகத்தில் அடித்த மாதிரி இருந்தது. உங்க இஷ்டம் என்று அவன் போய்விட்டான். மருதவேல் கண்டுகொள்ளவில்லை. பரசுகன் மகளை பார்க்க, விடுங்கப்பா, உங்க மூணு பேருக்கும் ஓகே என்றால் எனக்கும் ஓகே. செல்வி உனக்கு ஓகே வாடா என்று அக்கா கேட்க, நீ சொன்னதுதான் அக்கா எனக்கும், இவங்க மூன்று பேருக்கும் ஓகே என்றால் எனக்கும் ஓகே என்றாள். சொந்தக்காரங்க, அப்பா தாத்தாவிற்கு நன்றாக தெரிந்தவர்கள், பிறகு என்ன என்றாள் தூவிகா. பாட்டி ஏன் பேசாம இருக்கீங்க என்று தூவிகா கேட்க, பிரமோத் எப்பவும் கிளாஸ் பார்க்குற ஆள், அதுதான் இப்படி பேசிட்டு போறான். ஆனால் தாத்தா அப்பா செலெக்ஷன் எனக்கும் முதலில் சரியா படலை, பிறகுதான் எனக்கு புரிந்தது. பிரமோத் கிராமத்து பக்கம் போகவே மாட்டான், உன்னையும் விடமாட்டான். எங்களுக்கு பிறகு அங்கே நம்ம குடும்பம் என்று பெயர் சொல்ல ஆள் வேணும். பெரிய அளவு நம்ம மாதிரி அவங்க கிட்ட வசதி இல்லை. மற்றபடி ரொம்ப கௌரவமான குடும்பம். நம்ம ஊரில் அவங்க குடும்பத்துக்கு நல்ல பெயர் இருக்கு. எல்லா விதத்திலும் அந்த பையன் நம்ம குடும்பத்துக்கு பொருத்தமான பையன் என்றார் பாட்டி தூவிகாவிடம். ஓகே பாட்டி, எனக்கு புரியுது, விடுங்க, நான் அவர்கிட்ட பேசுகிறேன் என்றாள் தூபிகா. பிரமோத் இப்படி பேசுறது இதுதான் கடைசியாக இருக்கணும். இனிமேல் கிளாஸு, ஹை சொசைட்டி இப்படி வார்த்தைகள் வரக்கூடாது என்றார் தாத்தா கண்டிப்பாக. இரவு உணவிற்கு பிரமோத் வரலை. தூபிகா தான் உணவை எடுத்துக்கொண்டு போனாள். பாட்டியே பிரமோத்திடம் இதை எதிர்பார்க்கவில்லை. ஏங்க இவனுக்கு என்ன இவ்வளவு கோபம் என்று கணவனிடம் கேட்க, வேற என்ன, இவன் நண்பனுக்கு கொடுக்க சொல்லி கேட்டான், எங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கலை, வேண்டாம்னு சொல்லிவிட்டோம், அந்த கோபம்தான், வேற என்ன. நான் முதலிலேயே இவன்கிட்ட இதை பற்றி பேசாததற்கு காரணமும் இதுதான் என்றார் மருதவேல். சரி விடுங்க, ஏதோ சின்ன பையன் என்று அருந்ததி சொல்ல மருதவேலும் பரசுகனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அறையில் தன்மிதா தூங்கி விடவும் தூவிகா கணவனிடம், what happen Modi என்று கேட்க, என்ன ஏன் கேட்கிற, உன் அப்பா தாத்தா கிட்ட போய் கேளு. என் ஃப்ரெண்ட் வினோத் என் என் கூட ஃபாரின்ல படித்தவன், எவ்வளவு பெரிய பணக்காரன், அவனுக்கு இவங்க பொண்ணு கொடுக்க மாட்டாங்களாம், ஒன்றும் இல்லாத கிராமத்தானுக்கு கொடுப்பாங்களாம். என்ன அநியாயம் இது! என்கிட்ட ஒரு வார்த்தை கூட எல் சொல்லாமல் இவங்க எப்படி உடனே திருமணத்தை முடிவு பண்ணலாம்?
மோதி, இது உங்க கல்யாணம் இல்லை, சில்வியோட கல்யாணம். அவகிட்ட கேட்டு தான் முடிவு செய்திருப்பாங்க. யார் மாப்பிள்ளையா இருந்தா நமக்கென்ன? சில்வியை நல்லா வச்சுக்கிட்டா போதும். ஏன் வச்சுக்க மாட்டானுங்க? பெரிய கோடீஸ்வர வீட்டு பெண் மனைவியா வந்தா தாங்கத்தான் செய்வாங்க. அதுக்காக அவங்களை மாதிரி மிடில் கிளாஸை நம்ம உறவுன்னு சொல்ல முடியுமா? நோ, நெவர், என்னால் முடியாது என்றான் பிடிவாதமாக. இது என்ன முட்டாள்தனம் மோதி? இது பெரியவர்கள் பார்த்து ஏற்பாடு செய்த திருமணம். கட்டிக்க போறவ சில்வி. இதில் நீங்க ஏன் பிரச்சனை பண்றீங்க? நான் ஓகே சொல்லிட்டேன். நீ சொல்லலாம், நான் சொல்ல மாட்டேன். என்னை மதிக்கலை இவங்க மூன்று பேரும். அப்ப என்ன அர்த்தம்? எஸ்ஏ குரூப்ஸில் பாதி எனக்கு சொந்தமானது, மீதி தான் உங்களுக்கு. அதிலும் சரிபாதி உன் பங்கு எனக்குத்தான் வரும். எஸ்எஸ் குரூப்பில் பாதி தான் உன் தங்கைக்கு. அதற்காக பல பேர் உங்கள் தங்கையை கட்டிக்க கட்டிக்க கியூவில் தான் நிற்கிறாங்க. இதற்காக பல பேர் உன் தங்கையை கட்டிக்க வரமாட்டாங்க. விபரம் தெரிந்த ஆட்களுக்கு நான் தான் இந்த குடும்பத்தின் முக்கால்வாசி சொத்துக்கு சொந்தக்காரன். உன் தங்கை புருஷனுக்கு கால்வாசி சொத்துத்தான் உரிமையாக உள்ளது. என் அந்தஸ்து என்ன? என் கௌரவம் என்ன? நான் அவனை மாதிரி ஒரு லோ கிளாஸ் கூட எல்லாம் சரிசமமாக நிற்க முடியாது. மோதி, இது என்ன பேச்சு? சொத்தை பற்றி பேச உனக்கு என்ன உரிமை இருக்கு? தாத்தா பாட்டி அப்பா இருக்கும்போது இது என்ன பேச்சு என்று அவள் திகைப்பை அடைய திகைப்படைய, நீ ஏன் இப்படி ஷாக் ஆகிற? நான் என் உரிமையை தானே கேட்கிறேன். என் அம்மாவிற்கு சரிபாதி சொத்து, மீதி இருப்பதில் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும். அப்படி பார்த்தால் என்னுடைய சொத்து தான் இது எல்லாம் அதிகம். ஆனால் உன் தாத்தா சொன்னதை கேட்டியா? ரெண்டு கம்பெனி சேர்மனுடைய சின்ன மருமகனாம் அவன். அது எப்படி எஸ்ஏ குரூப் உன் அப்பாவிற்கு எப்படி சொந்தமாகும்? நான் தான் சரி போகட்டும், உன் அப்பாவிற்கு பிறகு நமக்குத்தானே, ஏதோ இருக்கும் வரை அவர் சேர்மனாக இருந்துட்டு போகட்டும் என்று விட்டு கொடுத்திருக்கிறேன். சட்டப்படி பார்த்தா என் அம்மா பங்குக்கு உன் பங்கு எல்லாம் சேர்த்தா அந்த கம்பெனி சேர்மன் நான் தான். உன் அப்பா மண்டைக்கு இதெல்லாம் உரைக்கலை என்றான். என்ன பேச்சு இது? உன் அப்பா, என் தாத்தா, அப்போ உங்களுக்கு யார் அவங்க? எனக்கு அவங்க உறவே வேண்டாம். என்னது, உறவே வேண்டாமா? சரி, அவங்க உறவு வேண்டாம்னு சொல்கிற உனக்கு அவங்க சொத்து மட்டும் எதற்கு சொல்லு? அவங்க எப்படியோ போகட்டும், வா, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு இப்பவே போய்விடலாம் என்றாள் தூவிகா. நான் ஏன் போகணும்? என் அம்மா பிறந்த வீடு இது. என் அம்மாவிற்கு சேர வேண்டிய சொத்து இது. நான் ஏன் விட்டுட்டு போகணும் என்றான்.
மோதி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நீ எப்பவும் இப்படி பேச மாட்டியே, உனக்கு என்ன ஆச்சு என்று தூபிகா புரியாமல் கேட்க, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன். உன் வீட்டு ஆட்கள் தான் புதுசாக ஏதோ கிராமத்தானை கூப்பிட்டு வச்சு என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க. எனக்கு புரியலை மோதி. அவர் கிராமமாக இருந்தா என்ன, சிட்டியாக இருந்தா உனக்கு என்ன? நீ எதுக்காக சொத்து பற்றி இப்போ பேசுகிற? உனக்கு எதுவும் தெரியாது தூபிகா. உன் தங்கச்சிக்கு சொந்தமானது கொஞ்சம்தான். நாம தான் இங்கே மெஜாரிட்டி. அதனால் இந்த திருமணத்திற்கு முன்னால் பங்கு பிரித்து விடணும். ஏன்னா வர்றவன் S A group S S group மருமகன் என்று சட்டமாக வந்து என்கிட்ட கேள்வி கேட்பான். நான் பதில் சொல்கிற தேவையா எனக்கு? அதுதான் சொல்கிறேன், உன் தாத்தா கிட்ட சொல்லி இப்போவே சொத்தை பிரிக்க சொல்லு என்றான். தூவிகாவால் இதை நம்பவே முடியவில்லை. மோதி, நீ இப்படிப்பட்ட ஆளா? என்னால் உன்னை நம்பவே முடியலை. எதுக்கு நம்புற? விடு. உன் வீட்டு ஆட்களுக்கு என்ன கொழுப்பு இருந்தா உன் அப்பாவுக்கு அவன் வாரிசாம். நான் தான் இரத்த தொடர்பு உள்ள அக்கா மகன், நான் வாரிசு இல்லையாம். இன்று வரப்போறவன் வாரிசாம். மோதி, அது வேற விஷயம். நாம நம்ம கிராமத்தில் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் அப்பா வேற ஜாதி, அங்கே அதெல்லாம் பார்ப்பாங்க. தாத்தா அப்பா உங்களுக்கு சொத்து கொடுக்கலாம். ஏன் உங்கள் மேலே உள்ள பாசத்தால் தான் என்னையே உங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் சில உரிமைகளை அவங்க நினைத்தால் கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதைத்தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஏய் தூவி, எனக்கு எதற்கு அது பிச்சைக்கார உரிமை வேணும்? நாக்கு வலிக்கவா அது? அதுக்கு கூட அது உதவாது. முந்நூறு நானூறு குடும்பங்கள் இருக்கும் இருக்கும் அந்த ஊரில். அதெல்லாம் ஒரு ஊர், அதுக்கு ஒரு கோவில், அதற்கு இவங்க குடும்பம்தான் தலைவராக இருக்கான். யாருக்கு வேணும் அந்த உரிமை மண்ணாங்கட்டி எல்லாம்? எனக்கு வேண்டியது என் பங்கு உன் பங்கு சொத்துத்தான். எனக்கு இவங்களே தேவையில்லை என்று சொல்கிறேன். பிறகுதானே இவங்க உரிமை எல்லாம். யாரை வேண்டுமானாலும் இவங்க மாப்பிள்ளையா ஆக்கட்டும். அதற்கு முன் எனக்கு தேவை நம்ம ரெண்டு பேரினுடைய பங்கும் தான். உன் தங்கைக்கு உரியது கால்வாசி பங்குதான். அதற்கு ஈடா ஏதோ பணம் கொடுத்து அவங்க பங்கை எழுதி வாங்கி விடுவோம். பிறகு எப்பவும் போல எஸ்ஏ குரூப்பை நான் பார்த்து கொள்கிறேன். எஸ்எஸ் குரூப்புக்கு நீ மகாராணி. ஒன்ன ஒன் அண்ட் ஒன்லி ஓனர் நீதான். நீயாவே நீயாவே இருக்கலாம். உன் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி முதலில் இதற்கு நம்ம சொன்னபடி செய்ய சொல்லு. பிறகு என்ன வேண்டுமானாலும் அவங்க பண்ணிக்கட்டும் என்றான். தூவிகா அதிர்ந்து போனாள். இது என்ன ஒரு குணம்? எப்படி இவனால் இப்படி பேச முடிகிறது? தூவிகாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. பிரமோத் யாரிடமும் கலகலப்பா பேச மாட்டான் தான். ஆனால் அவளிடம் பாசமே இல்லை என்பது இப்போதுதானே தெரிகிறது.
தூவிகாவிற்கு அவன் முகத்தை பார்க்கவே பிடிக்கலை. அந்த நிமிடம் அவளுக்கு துக்கம் நெஞ்சை அடைப்பது போல வர சட்டென்று கதவை போய் திறக்க போக அப்போதுதான் கதவு ஏற்கனவே திறந்திருப்பது தெரிய யோசனையாக கதவை திறக்க அங்கே பாட்டி அப்படியே அதிர்ந்து போய் நிற்க பாட்டியை பார்த்த அதிர்ச்சியில் தூவிகா நிற்க அந்த நேரம் பாட்டி நெஞ்சை பிடித்து கொண்டு சரிய பாட்டி என்று கத்தியபடி தூவிகா பாட்டியை தூக்க சத்தம் போட்டு மாடிக்கு மருதவேலும் பரசுகனும் ஓடி வந்தார்கள். அருந்ததி மயங்கி விழுகவும் அப்பா பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணும், டிரைவரை கூப்பிடுங்க என்றதும் பிரமோத் காரை எடு என்று இயல்பாக பரசுகன் சொல்ல தாத்தா டிரைவரை கூப்பிடுங்க என்றாள் அதட்டலாக தூவிகா. உடனே மெல்ல லிஃப்ட் வழியாக பாட்டியை தூக்கி கொண்டு அவர்கள் வர அழுதபடி சில்விகா ஓடி வந்தாள். டிரைவர் காரில் இருக்க பாட்டியை தூக்கி ஏற்றிவிட்டு நால்வரும் அவருடன் ஏறிக்கொண்டார்கள். என்னாச்சு தூவி? பாட்டி உன்னறைக்கு தானே வந்தார்? தன்மிதாவோட ஸ்கூல் பேக்கு எங்க அறையில இருந்தது, அதை கொடுக்கத்தானே பாட்டியை லிஃப்டில் வந்தாள். நல்ல வேளை லிஃப்டிற்குள் மயங்கி இருந்தா நமக்கு தெரியாமல் போயிருக்கும் என்றார் மருதவேல். தூவிகா எந்த பதிலும் சொல்லவில்லை. மருத்துவமனையில் இருந் அர்த்த அருந்ததியை பரிசோதித்த டாக்டர் ஏதோ பெரிய அதிர்ச்சி, அதுதான் ப்ரெஷர் கூடி மயங்கி இருக்காங்க என்றார்கள். அப்போதுதான் மற்றவர்களுக்கு உயிரே வந்தது. ஆனாலும் ஒரு நாள் அப்சர்வேஷனில் இருக்கட்டும், ஃபுல்லாக ஒரு பாடி செக்கப் பண்ணிட்டு கூப்பிட்டுட்டு போகலாம் என்றார் டாக்டர்.